துலா ராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். துலா ராசி நேயர்களே, இந்த வாரம் 21/7/2025 முதல் 28/7/2025 வரை உங்களுக்கு எப்படி ஒரு சாதகமான வாரமாக இருக்கும் என்பது பார்ப்போம். பொதுவாக துளாராசி நேயர்களுக்கு வாரத்தின் ஆரம்ப நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதாவது 21, 22 திங்கள் செவ்வாய் ஆகிய இரு தினங்கள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து வாரத்தின் முதல் நாட்களில் சந்திராஷ்டமம் இருப்பதனால் நீங்கள் சுப நிகழ்ச்சிகள் தவிர்ப்பது மிகவும் நல்லது. பொதுவாக ஒரு நல்ல காரியத்துக்கு போக போகிறீங்க, இல்லை ஒரு நல்ல சந்தர்ப்பம் ஏதாச்சும் பேச போகிறீங்க, ஒரு வீடு பற்றி பேச போகிறீங்க, இல்லை ஒரு ஏதோ வரன் பற்றி பேச போகிறீங்கன்னா இந்த திங்கள் செவ்வாய் இரு தினங்கள் நீங்கள் அவசியம் தவிர்க்க வேண்டும். என்றால் சந்திராஷ்டமாக இருக்கும்போது நாங்கள் ஒரு சுப காரியத்தில் இறங்கினால் அது வந்து சாதகமான பலன்கள் கொடுக்காது. ஆகவே துளாராசி நேயர்கள் வாரத்தின் முதல் நாட்கள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இல்லை. மீண்டும் நீங்கள் வந்து புதன்கிழமை, அதாவது புதன், வியாழன், வெள்ளி ஆகிய இந்த 3 நாட்கள் வந்து உங்களுக்கு ஒரு சாதகமாக இருக்கும். அந்த 3 நாட்களில் வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல காரியத்துக்கு நீங்கள் போகணுமா, இல்லைன்னா ஒரு இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்காக நீங்கள் புதுசாக மனை வாங்க வேண்டிய நேரம் வந்தாலும், இல்லை அதை பற்றி நீங்கள் பேச போகிறீங்க, இல்லை ரிஜிஸ்டர் பண்ண போகிறீங்கன்னா அந்த நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் இல்லத்தில் பெண் பிள்ளையோ இல்லை ஆண் பிள்ளையோ இருந்தாச்சுன்னா அவங்களுக்கு வரன் பார்க்கணுன்னா இந்த 3 நாட்களில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமையும். ஏன்னா வாரத்தின் முற்பகுதி 2 நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அந்த சந்திராஷ்டமம் முடிந்த பிறகு நீங்கள் இந்த 3 நாட்களுக்கு உங்கள் சாதகமான பலன்களை அமையக்கூடும். ஆகவே துளாராசி நேயர்கள் இந்த வாரத்தின் முற்பகுதியில் இருந்து கொஞ்சம் தவிர்த்து வாரத்தின் நடுப்பகுதியிலான 2 தினங்கள் புதன் வியாழன் ஆகிய 2 தினங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பொதுவாக வெள்ளிக்கிழமை வந்து உங்களுக்கு வந்து அமாவாசை முடிஞ்சு பிரதமாயிடும். ஆகவே இந்த 2 தினங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை அளிக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.